என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
இன்னும் தெளிவாக எடுத்து கூறினான். ஏதோ எங்களால் முடிந்த உதவி செய்ய காத்துக் கொண்டிருக்கிறோம். எடுத்து கூறுங்கள் பார்க்கலாம்.
வள்ளி மாதே, வள்ளி மாதே, வள்ளி மாதே, இவ்வழியாகவே இவ்வழியாகவே ஒரு புள்ளி புள்ளி மாந்தரே கண்டதுண்டோ. உள்ளபடியா எந்த உள்ளம் கவனமா, உள்ளபடியா உள்ள கவனமா, அதை மெல்ல பிடித்து மெல்ல பிடித்து அதை மெல்ல பிடித்து கை கொள்ள வந்தேன், மெல்ல பிடித்து கை கொள்ள வந்தேன். நான் மெல்ல பிடித்து கை கொள்ள வந்தேன், மெல்ல பிடித்து கை கொள்ள வந்தேன். அதை மெல்ல பிடித்து கை கொள்ள வந்தேன். நான் அழகான அழகான எந்த பெண்மானிது அழகிலும் இளமையும் கூடுது. நினைத்தாலே நெஞ்சம் தாங்காதது, நினைவுகள் அலைகளை ஓடுது. என் மானம்மா அது என் மானம்மா, மானமா அது என் மானமா, நினைவில் நின்றாடுது. எனக்கு அதுக்கு பொருத்தம் தானமா. மாமன தோலையில் மானன்று வந்தது கொடுமா கொடுமா குருமா குருமா கொடுமா கொடுமா. இங்கே கொடு மறைக்கிற முறையா நினைப்பது சரியா? கண்ணில் வந்தது எண்ணத்தில் வந்தது நினைப்பது சரியா? நினைத்தாலே ஓஹோ நினைத்தாலே போதும். நினைத்தாலே நெஞ்சில் தேனூறுது, நினைவுகள் அலைகளை ஓடுது. நினைத்தாலே நெஞ்சில் தேனூறுது, நினைவுகள் ஓடுது. கனவாலே தொல்லை அதிகானது, கனவுகள் இனிமைகள் ஆகுது. பெண் மானம்மா அது என் மானம்மா, மானம்மா அது என் மானம்மா. நினைவில் எனக்கு அதுக்கு பொருத்தம் தான். மாமா சொல்லிய மானமன் தொடுமா தொடுமா வர தொடுமா தொடுமா மறைக்கிற முறையா நினைப்பது சரியா? வந்தது வந்தது எதிர்த்து வந்தது நினைப்பது சரியா? வந்தாரை வாழ வைக்கும் மண்டமில் நாட்டிலே சிந்தனைக்கு காவல் செய்யும் செழுந்தமிழ் செல்வியே வணக்கம்.
ம்
உங்கள் வரவேற்பிற்கு நன்றி. நான் இருப்பது கழுகு மாமலை, என் தாய் தந்தை அரசு புரிவது வெள்ளிமலை.
சரி.
வேட்டை மார்க்கமா வந்தேனா ஒரு அழகான புள்ளிமானை கண்டேன்.
ஆ
அதன் அருமை வரும் இரத்திலே மையிலே மயங்கி மானோடு நானோடு மானோடு நானோடு முன்னு முன்னுமாக ஓடிக்கொண்டே இருந்த.
கொஞ்சம் சுதாரி போகலன்னா உங்கள்ட்ட நிக்க முடியாது.
அப்படி கட்டிப்பிடிக்கலாம்னு நினைச்சேன்.
எத?
அந்த நேரம் பார்த்து தடுத்து ஆண்டவர மாதிரி வந்து நின்னுட்டான் உங்க அண்ணன்.
அதுக்கு தானே அவரை காவலுக்கு வச்சிருக்கோம்.
சரி, அவன் தான் இல்லைன்னு சொல்றான்னு பார்த்து பொய் புழுகுறான்னா தோழி அந்த புழு புழுகுறான்.
ஆ ம்
இந்த இடத்தின் தலைவி யார் அப்படின்னு கேட்ட உடனே அந்த உங்க அண்ணன்னு சொல்லிட்டான்.
நான் தான். சரி,
சொன்னது வேற என்னாச்சு?
என்னாச்சு?
நீங்க ஆகாச புழு புழுகுற மாதிரி இருந்தா சரி,
பொய் சொன்ன வாய்க்கு போஜனம் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க.
பொரியலை கூட கிடைக்காது போகும்.
ஆமா, அதனால யாரும் பொய் பேசக்கூடாது, உண்மையே பேசணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம்.
அப்ப நீங்க காட்டிடுவீங்க மான
எதை? மான்குட்டி உள்ள போயிருச்சு. மான்குட்டி இல்லையே, இருக்கிற மாதிரி தெரியலையே. இல்லைங்க, மான்குட்டி இல்லைங்க, உண்மையிலே இல்லைங்க.
ஏன் இவ்வளவு ஆசை?
பொய் பேசக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு நானே பொய்ய பேசுவேனா? உண்மையை தான் பேசுவேன்.
நீங்க பார்த்திருந்தீங்கன்னு வைங்களேன், அதை அவ்வளவு அழகா ரசிச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ எதை? என்ன பார்வை சரியில்லையே.
இல்ல மான பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு எண்ணம் வந்து
ம் ஆ அது எப்படி ஒரு மான்குட்டி பார்த்தோன்னே அப்படியே காதல் வருது உங்களுக்கு?
பார்க்காமே இப்பெல்லாம் காதல் வருது.
ஆ
பார்த்து காதல் வரக்கூடாதா?
ம்.
ஏன் அங்க லட்சணங்களே எந்த இடத்துலயும் அங்க ஹீனம் இல்ல.
ஏன்? ஆஹா.
அங்கத்துல ஈனம் இருந்தா கொஞ்சோண்டு தங்கம் பூசியாவது பார்த்திருப்பேன்.
ஆ
ஆனா
செஞ்சிருவான்.
அந்த சுத்தமாக இருக்குது எதுக்கு சொன்னேன்?
ஆ
அதனுடைய பார்வை சுத்தமா.
ஓஹோ, கள்ள கபடம் இல்லாத பார்வை மான் குட்டிக்கிட்ட ம்
ஏங்க ஏங்க இருக்குல்ல,
இருக்கிற மாதிரி தெரியுதா?
பார்த்ததுனாலதான் கேட்கிறேன்.
ஓஹோ, அப்படியா? ஆ
ஆமா, இந்த பார்த்த இடத்துல இருந்து ஒரே அடியா
அடிச்சிட வேண்டியதானே.
அடிச்சிருந்தா தான் காயப்பட்டு தொலைஞ்சிரு.
ஏங்க வேட்டையாட வர்றவங்களே எதுக்காவது ஒண்ணு ஆசைப்பட்டு தான் வருவாங்க. ஒண்ணு தோலுக்கு ஆசைப்பட்டு வருவாங்க, இல்ல சதைக்கு ஆசைப்பட்டு வருவாங்க, இல்ல அது கொம்புக்கு ஆசைப்பட்டு வருவாங்க.
என்ன தோழு?
அப்படியே வேட்டையாட வர்றவங்க இப்படித்தான் வேட்டையாடணும் தன்மை இருக்கு. ஒண்ணு மரம் வச்சு பிடிக்கலாம், இல்ல சிலை வச்சு பிடிக்கலாம், இல்ல குழிவிட்டு பிடிக்கலாம், இல்ல கண்ணி வச்சு பிடிக்கலாம், இல்ல வில்லு அம்பை வைத்துதான் பிடிக்கலாம்.
ஆமா, பிடிக்கலாம் பிடிக்கலாம் பிடிக்கலாம். ஏமா இந்த யோசனை எல்லாம் தெரியாம தெரியும்.
ஏன் பிடிச்சிருக்க வேண்டியது அப்படிலாம்?
நான் என்ன தோலை கொண்டு போய் என்ன தவமா செய்ய போறேன்? நான் என்ன முடிவேனா தவம் செய்யறதுக்கு?
ஆமா, அது நியாயமான விஷயம் தான்.
வேண்டாம். இல்ல கொண்டு போய் அந்த தசைக்கு ஆசைப்படுறது நான் கருதிங்கிற வேண்டாம்.
அப்புறம்
சுத்த சைவ வேணும்.
நீங்க நெத்தியில போட்டிருக்க அச்சாரத்தை வச்சு கண்டுபிடிச்சிட்டேன். நீங்க சைவ
மூணு அட்சரம் தெரிஞ்சபடியே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அது மட்டும் இல்ல,
ம்
பல வெட்டி பிடிச்சிருக்கலாம்,
பிடிச்சிருக்க வேண்டியது தானே?
உரசிக்கிறோம்,
ஓஹோ, அதுல போய் மாட்டி பிடிச்சிருக்க வேண்டியதானே?
சிலை வச்சு பிடிச்சிருக்கலாம், மோதிக்கிறோம், கூலி வெட்டி பிடிச்சிருக்கலாம், கால் ஒடிஞ்சிருச்சு.
ஏன் பிடிச்சிருக்க வேண்டியதானே?
இல்ல அம்ப விட்டாவது பிடிச்சிருப்பேன், ஒரே குத்தா குத்திரும்.
விட்டுக்க வேண்டியதானே?
ஆனா எனக்கு அப்படி இல்லை.
எனக்கு ஒரு சந்தேகம், இப்படி எல்லாம் எதை இதை பண்ணா அதுவாயிரும், அதை பண்ண இதுவாயிரும் அப்படிங்கிறீங்களே, வேற எப்படிதான் மானுக்குட்டிய பிடிக்கிறத சொல்லுங்க பாப்பா.
கொஞ்சம் பக்கத்துல வாங்களே. அட கடவுளே, பக்கத்துல வந்து சொன்னா கொஞ்சம் தெளிவா தெரியுங்க.
இல்ல இல்ல, நீங்க அங்கேயே நின்னு சொல்லுங்க, நல்லா தெளிவாவே புரியுது.
அப்படியே கட்டி பிடிச்சிக்க வேண்டியது.
இல்லைங்க, இதுதான் நமக்கு பிடிக்காது. மான்குட்டி எப்படி கட்டி பிடிப்பா, எப்படி கையால பிடிக்க முடியும்?
என்னய்யா நாங்கெல்லாம் பூனை குட்டியவே தூக்கிட்டு தெரியும்.
பூனை குட்டிங்கிறது சாதாரணமான விஷயங்க, அதை பிடிச்சிடலாம். மானின் வேகமும் மன வேகம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
மானுக்கு ஈடு கொடுத்து யாருனாலும் ஓட முடியுமா?
மான் வேகமோ மன வேகம்னு சொன்ன மனுஷன் மானை விட ஐயாயிரம் ஐயாயிரம் மைல் தொலைவு அப்படி கண்ணை சிமிட்டுறதுக்குள்ள ஒரு மணி நேரத்துல ஐயாயிரம் மைல் தொலைவு போற அளவுக்கு மனசால ஒரு வான ஊர்தின்னு கண்டுபிடிச்சாங்க.
ஆமா.
கண்டுபிடிச்சா இல்லையா? இவன் மனுஷன் தானே, மான் வேகம் தான். இந்த மனசு எப்படி வேகமோ அதை பயன்படுத்தி மானுக்கு முன்னால ஓடி வந்தேனே. ஆனா இவ்வளவு
உள்ள என்ன சத்தம்?
தொழுகிறாங்க இவனுக்கு நேரம் அந்த ஆயிடுச்சு இல்ல, அதான் வர்றேன். இப்போ காலை வாரிட்டு அடிச்சா ஆயிப்படும். அது பரவாயில்லன்னு நினைச்சேன். சரி, கறி திங்கல, தோல் வேண்டாம், நாலு வகை புடியில நறுக்கு புடியா புடிச்சிருக்கலாம். எனக்கு மத்தவன் புடிச்சதே புடிச்சா என்னதான் அதுல சிரசு.
சரி, யாரும் பிடிக்காத பிடிக்கிறோம்னு ஆசைப்படுறீங்க.
ஒட்டாங்கச்சி புடி இருக்குது, அது நமக்கு வேண்டாம். சரி, குரங்கு புடி இருக்குது, அது நமக்கு எதுக்கு? சரி, உடும்பு புடி இருக்குது, அதுதான் நமக்கு எதுக்கு?
ம்,
எனக்கு புடியே வேற மாதிரி இருக்கு.
என்ன புடி?
கிடுக்கு புடி போட்டு.
ஆஹா, சரி, மான்குட்டியை பிடிக்கணும்னு இருக்கு.
சரி, இந்த புடியெல்லாம் போட்டு நீங்க எதுக்காக பிடிக்க வந்தீங்க? அந்த நோக்கம் என்னன்னு நீங்க பாருங்க.
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, ஒன்னு ஒரு மானை பார்த்தோன்னே உடனே ஆசைப்பட்டேன் அதை பிடிக்கலாம்னு வந்தேன்னு சொன்னீங்களே, இதே மாதிரிதான் ராமாயணத்துல சீதை ஒரு மானை பார்த்தோன்னே ஆசைப்பட்டுட்டாங்க. பிடிச்சா அந்த மானை தான் பிடிச்சு தரணும் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமா நின்னாங்க. அப்படி பிடிவாதமா நின்னு மான்குட்டியை பிடிக்க முடிஞ்சுச்சா? மான்குட்டியை பிடிக்க போன ராமன் என்ன ஆனாரு, சீதை என்ன ஆனாங்க அப்படிங்கிற நிலைமை உங்களுக்கு நல்லா தெரியும்ல. அப்படி இருக்கும்போது ஒரு மான்குட்டியை பார்த்தோன்னு ஆசைப்பட்டதே தப்பு, அதை கைப்பிடியா பிடிக்கணும்னு நினைக்கிறது அதை விட தப்பு.
ஆமா, பொம்பளை பிள்ளை சொன்னாவே தப்பாயிரும்னு சொல்ல வர்றீங்க, அதான கணக்கு.
உம் அப்படி கிடையாது. அந்த அம்மா ஏன் பார்த்து ஆசைப்பட்டாங்கன்னா, மத்தை மானம் போல இல்லாம பொன்னிறமா மின்னுச்சு அந்த மான்.
ம்
என்ன அது மத்த மான் மாதிரி இல்லையே, இது பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கே.
அந்த அம்மாவுக்கு ஒரு அந்த அம்மாவுக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரியல, மின்னுவதெல்லாம் பொண்ணல்லன்னு தெரியல.
என்ன அந்த இடத்துல அந்த அம்மா ஏமாத்தாங்க. அப்ப பார்த்தோன்னே பொன்னிறமா இருக்கு, இது வளர்க்கறதுக்காக எனக்கு பிடிச்சு கொடுங்க நாதா அப்படின்னு ராமனை பார்த்து கேட்டாங்க.
உரைப்பார் உரைத்தால் எடுத்த சொல்லும் எட்டு படி தாண்டி கேட்குமா.
உம்
உரைக்கிறேன் உரைக்கணும். நம்ம ஆளுங்க வேகமா தங்கத்தை வாங்கி உரைக்கிறேன்னு சொல்லிட்டு, அண்ணா யாரும் ஆசாரி இருந்தா கோச்சுக்காதீங்க, இப்போ உரைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு உரை உரைச்சாவும் பார்த்தா உரைப்பாரு. உரைப்பார் உரைத்தால் என்ன எட்டு படி செல்லும். எப்படி வேகமா கேட்கும் சொல்லு. கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். கரைதானே செய்யறேன். ஆனா அன்னைக்கு என்ன நிகழ்வு? ஒரு ஆம்பளை பக்கத்துல இருந்து அருமையா விஷயமா சொன்னான், அண்ணா எல்லா நிலத்து மானையும் இந்த உலகத்துல நம்ம பார்த்திருக்கோம், எத்தனையோ ஜீவராசிகள் பார்த்திருக்கோம்.
உம் ஆமா,
அந்த ஜீவராசிகளை இது ஒத்து வரல,
இதுதான் வித்தியாசமா இருக்கு.
வித்தியாசமா இருக்குது, வேண்டாம், இது எனக்கு மான் மாதிரி தெரியல அப்படின்னு உணர்த்தின. ஆனா அதற்கு
ராமன் என்ன நினைச்சாரு, தன் மனைவி கேட்டுட்டாங்களே, ஆசைப்பட்டு கேட்டுட்டாங்களே, நமக்காக நாடு நகரத்தெல்லாம் விட்டுட்டு நம்ம கூடவே வந்துட்டாளே, அப்பேற்பட்டவளுக்கு இது நாள் வரைக்கும் ஒண்ணும் கேட்டதே கிடையாது.
அவர் நினைக்கிறதுக்கு முன்னே இந்த அம்மா சொல்லிடுச்சு, ஏங்க அவர் கிடக்கிறாரு இருக்கட்டும், உன் தம்பி எனக்கு என்ன ஆசை தெரியுமா, இதை கொண்டு போய் நான் காட்டுவேன்.
உம் எத
ஏன்னா
எது கை இந்த பக்கம் நீளுது, வெண்டைக்காய் உடைக்கிற மாதிரி ஒட்டச்ச முடியாது தெரியும்ல?
ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
கையன் எந்த பக்கம் நீளுது?
அட கடவுளே, இத கொண்டு போயின்னு மான காட்டுறா சீதை.
ஆ ஆஹா
இத கொண்டு போய் காட்டுவேன், என் தோழியரெல்லாம் வந்து காட்டுக்கு போனியே, அவரை நம்பி போன உனக்கு ஏதாவது பரிசு பொருளோ ஏதாவது நீ மன நிறைவு அடைகிற மாதிரி அந்த காட்டுல கொண்டு வந்தியா அப்படி என்னுடைய தோழிமார்கள் கேட்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா நான் இந்த மானை போய் காட்டுவேன்.
ம்
நல்லா இருக்குதா பாருங்க எல்லாரும்
அதுதான் காட்டுக்குள்ள போய் என்னுடைய கணவர் பிடிச்சு கொடுத்தாரு அப்படின்னு.
அப்படின்னு பிடிக்க போனாரு. சரி, பிடிக்க போனதெல்லாம் பிரச்சனை இல்லை. மணவன் அதாவது மணாளன் பிடிக்க போயிட்டான், கணவன்மார்கள் அந்த கணவனாகப்பட்டவன் பிடிக்க போன. அது மட்டும் இல்ல, இங்க குழந்தை நிக்க விடல, நிக்க விடல. என்ன
ஏன் நிக்க விடல? அதுக்கு காரணம் இருக்குல்ல. ராமன் போனாரு, போய் மான பிடிக்கலாம்னு போறாரு. போனதுக்கு அப்புறம் தான் அவருக்கு தெரிஞ்சது வந்தது மாரீசன் என்று சொல்லக்கூடிய ஒரு மாயமான்.
பிள்ளையோட தைரியத்தை பேய விட்டு பாடுறான்னு பெத்தவ சொல்லுவான்.
இந்தாங்க, புள்ளையோட தரத்தை பேச விட்டு பார்க்கணும்னு சொல்லுவாங்க. என்ன பழமொழியை மாத்திரீங்க என்ன?
ஏப்பு பழமொழி அப்படித்தானே, பேய விட்டு தானே
புள்ளையோட தரத்தை பேச விட்டு பார்க்கணும், அது பேசினாதான் அதுகிட்ட என்ன விவரம் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லுவாங்க. நீங்க என்ன புதுசா பேயா விட்டு பார்க்கணுங்கிறீங்க?
இல்லையா பங்காளி? இருக்குதானே இல்லையா? அப்படியா? என் நம்பிக்கை வந்துருச்சு இருக்குதுன்னு. பிள்ளை விட்டு பிள்ளையினுடைய தைரியத்தை தைரியத்தையும் பேய விட்டு பார்க்கலாம், தரத்தையும் பேய விட்டு பார்க்கலாம். அதெல்லாம் தைரியத்தை பாப்பா நம்ம ஆளு சும்மா இருக்க மாட்டான். நம்ம ஆளு எல்லா விஷயத்திலையும் மருத்துவம், இதுவும் தவறு இல்லை, எல்லா விஷயத்திலையும் மருத்துவத்தை பார்ப்பான். என் பையன் நல்லா ஜொயின்னு அங்க வரைக்கும் ஒண்ணு கடிச்சுக்கிட்டு இருந்தேன், இப்ப என்ன இதுல சொட்டு கூத்துற மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்கான். எப்படி அப்ப சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க? சொட்டு சொட்டாக இந்த சிறுநீர் கழிக்கிறானே என்னன்னு தெரியல பார்க்கணும். அப்ப இது பிள்ளையினுடைய தரம் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது. பிள்ளையோட தைரியம் என்ன? நீ எப்பதான் சண்டாளம் கெடுத்தியோ அப்புறம் என்ன பண்றது? பேசிதான் முடிக்கணும். தானே தகப்ப விட்டுறதா இருந்தாலும் கேட்டுதான், தகப்ப விட்டு சுண்ணாம்பா இருந்தா கூட கேட்டுதான் எடுக்கணும், இல்லைன்னா நமக்கு பிரச்சனை வந்துடும். அப்ப அவன் சொல்றான், சரி போனார்கள் வந்தார்கள், அங்க கேட்ட சத்தம் தவறுதலாக கேட்டுச்சு.
சீதாபயம் லட்சுமணாபயம் ராமன் குரலை போலவே கேட்டது.
நான் அதெல்லாம் சரின்னு ஒத்துக்கிறேன்.
போயிருக்கான் புருஷன். அங்க புருஷன் ஏதோ இடை இடர், அது என்ன சொன்னா, அதாவது சொல்லும் போது கெடுதின் உள் மனதும் என் நான், அதாவது கெடுதின் என் மனதும் உள்ளும் அறிவேனே உன் செயல் அல்லால் நீ கிளம்புடா அப்படின்னு. ஏய், நீங்க உன் செயல் பெரிய விஷயமே இல்லை எனக்கு, நீ கிளம்பு. என் மனசு சொல்லுது அவருக்கு கெடுதி வந்துருச்சுன்னு, அவனுக்கு ஏதோ பிரச்சனை வந்துருச்சுப்பா, அதனால நீ கிளம்பு.
ஆனா லட்சுமணனாகப்பட்டவர் என்ன சொன்னாரு? எங்க அண்ணனுக்கு எந்த நேரத்துல எந்த ஒரு துயரமும் வராது, துன்பமும் வராது, அவரை நெருங்கக்கூடிய துன்பம் யாருக்குமே கிடையாது அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, அந்த அம்மா வச்சவன்
ஆனா சீதையாகப்பட்டவள் கேட்கலையே.
வச்சவனுக்கு தான் தெரியும், வழி தெரிஞ்சவன் தான் நடப்பான்னு. அந்த அம்மா
அப்படி கிடையாது, என்ன இருந்தாலும் கணவன் ஆயிட்டு அதனால ஒரு பயம்தான் அந்த அம்மாவுக்கு.
அக்கறையும் உண்டு. வாழ்ந்தவளுக்கு தானே தெரியும் புருஷனை பத்தி, புள்ளைய பத்தி பெத்தவன்ட்ட கேட்கணும்.
ஆமா,
பெத்தவன்ட்ட கேட்டா கூட தெரியாது புள்ளைய பத்தி. அதுக்காகத்தான் சொல்லுவாரு,
தாய்க்கு தான் தெரியும் ஒரு குழந்தையினுடைய அருமை என்ன அப்படிங்கிற விஷயம்.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலேன்னு சொன்னது அதுக்குதான்.
அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலேன்னு சொன்னாங்க.
இந்த வளர்ப்புல ஒண்ணும் கோளாறு இல்லை.
ஆஹ்
அப்ப சொன்ன விஷயத்தை புரிஞ்சா கோடை போட்டான் போனான். போனதெல்லாம் சரி, எந்த உலகத்திலேயாவது சீதாதேவியை குற்றம் சொல்லல, ஆராய்ச்சியை குற்றம் சொல்றேன்.
ம்
யோசிச்சு பார்ப்போமே. புருஷனுக்கு பிரச்சனையா, கொழுந்த வேற போயிட்டான், கோடு வெட்டு போயிட்டான் வேற, கோடு போயிட்டு அம்மா இங்க வெளியில வந்துடாத, இந்த கோட்டுக்கு வெளியிலே வராத.
ம்
அதனாலதான் லட்சுமணன் கூட அன்னைக்கு வந்து அபாயகரமானது, ஆபத்தானது, ஆபத் பாண்டவனான அந்த எப்படி கண்ணபரமாத்மாவே போட்ட கோடு மாதிரி நினைச்சுக்கிட்டு அவன் போட்டு போனான். ஏன்னா அவன் யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப கோட்டு போட்டவனே நீ கோட்டுக்கு வெளியில இருந்து சாப்பாடு போட்டுருக்கணுமா போடக்கூடாதா? இல்ல அது விட்டுருங்க. நான் இன்னும் ஒரு கேள்வி எனக்கு சந்தேகம் என்ன தெரியுமா? ஏயா ஒரு புருஷனுக்கு முடிவு இல்லை, என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்கிறவனுக்கு வந்தவருக்கு வந்து சோறு கேட்கிறான்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள உட்காந்து யாராச்சும் சோறு போட கூப்பிடுவோமா? அவனே கேட்கிறான்னு வச்சுக்கோ. அங்கே நடந்தது ஒரு நிகழ்வு என்ன தெரியுமா? இப்ப நீங்க என்ன மறுத்து மறுத்து பேசுறதுனால
இல்லைங்க, இப்ப சீதாதேவி வந்து எதுக்கு அந்த ஏழு கோடுகளை தாண்டி வெளியில வந்தாங்க அப்படின்னா, அந்த அம்மா ஆரம்பத்துல வரல. ராவணன் என்று சொல்லக்கூடிய எந்த உருவம் கொண்டு வந்தா ஒரு பிச்சைக்கார மாதிரி.
ஆமா
நீங்க எந்த மான குடும்பம்னு கேக்குறீங்க பத்தீங்களா?
ஆமா
அது மாதிரி அவர் என்ன பண்றாரு, பசி ரொம்ப அதிகமா இருக்கு, ஏதாவது உணவு இருந்தா கொடுங்களே அப்படின்னு கேட்டு நிக்கிறார்.
ம் சரி
அப்பதான் அந்த அம்மா என்ன பண்றாங்க, குடிசைக்குள்ள இருந்துதான் அந்த அம்மா அன்னத்தை வெளியில போட போறாங்க.
ம்
அப்பதான் சொன்னாரு, இதுதான் மரியாதையாமா, கையேந்தி நிப்பவருக்கு இப்படித்தான் வீட்டுக்குள்ள நிப்பியா, கீழே இறங்கி வந்து கொடுக்க மாட்டியான்னு கேட்டார்.
ம்
அப்பதான் என்ன பண்ணாங்க அந்த அம்மா, வீட்டை விட்டு வெளியேறி அந்த ஏழு கோடுகளை தாண்டி வந்திருக்க அந்த பிச்சைக்காரன் தானே, இவனால நமக்கு என்ன ஆபத்து வர போகுது அப்படின்னு நம்ம நம்பி ஏமாந்து கீழே இறங்கி வந்தாங்க. ஏழு கோடுகளை தாண்டினாங்க. தன்னுடைய உருவத்தை மாற்றினார். சீதாதேவி தோளை தூக்கி கொண்டு போயிட்டான்.
அண்ணன் கோச்சுக்காத, என்ன ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன்.
என்ன
ஏதாவது பிரச்சனை வந்தது நம்ம வீட்டுல, அண்ணி வீட்டுயார் இருக்காரு, ஒருத்தருக்கு உங்களுக்கும் சண்டைன்னு வச்சுக்கோ, மண்டை உடையுதுங்க. யாரோ செய்தி கேட்டுட்டாங்க. அந்த நேரத்துக்கு ஒருத்தன் பிச்சைக்காரன் வந்து கேட்கிறான், ஐயா எனக்கு சாப்பாடு போடுங்க அப்படின்னு.
ஆ
உடனே அண்ணியார் வந்து வேகமா சாப்பாடு போட்டுக்கிட்டு இருப்பாங்களா? உலகத்துல நீ பாத்துருக்கமா? ஏ போய, இங்க நான் பட்டுக்கிட்டு இருக்க வேதனைன்னா நீ வந்து சோறு கேட்கிற. இதுதான் அதுக்கு தான் சொன்னாங்க, ஆத்திரக்காரனுக்கும் அவசரக்காரனுக்கும் புத்தி மட்டும்தான். பாருங்க பாருங்க எங்க கொண்டு வந்து காமிக்கிறாங்க. இதெல்லாம் என்ன தெரியுமா, நமக்கு அறிவியல் சார்ந்த விளக்கம். அது ஆத்திரக்காரனுக்கும் அவசரப்படுறவனுக்கும் யோசிக்காம, அந்த அவசரம்ங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, பதறுதல் சிதறும், அவசரம் ஆக்கமாக இருக்காது. அப்ப ஆக்கப்பட்டது, நீங்க ஆத்திரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க, பேதரப்படாதீங்க.
அப்ப உள்ள மான்குட்டி இருக்குன்னு சொல்றீங்க.
இருக்குதானே,
பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு?
புடிச்சுக்கோமா?
புடிச்சிருவோமா?
அப்புறம் என்ன?
அப்புறம் என்னங்க, பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும். பார்த்தா பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும். முடிஞ்சா எது செய்யணும்? முடியலன்னா சிவனேன்னு மூடி படுக்கணும். முடியலன்னா சிவனேன்னு மூடி படுக்கணும். பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும். ஓடி போன மானையுமால் பிடிக்க முடியுமா? தேடி வந்தேன் என்று சொன்னால் கொடுக்க முடியுமா? ஓடி போன மானையுமால் பிடிக்க முடியுமா? தேடி வந்தேன் என்று சொன்னால் கொடுக்க முடியுமா? ஓடி போன மானையுமால் பிடிக்க முடியுமா? தேடி வந்தேன் என்று சொன்னால் கொடுக்க முடியுமா? மானு வந்தா மறிப்பதற்கு மனசு இருக்குமா?
மனசு இருக்குமா?
மானு வந்தா மறிப்பதற்கு மனசு இருக்குமா? நான் இருக்கும் காவலிலே இப்படி நடக்குமா? நான் இருக்கும் காவலிலே இப்படி நடக்குமா? ஆஹா, பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும். ஆம்பளையா இவர் அப்படி நடக்க முடியுமா? அதுக்கு மேல வீரமுள்ள ஆளு தெரியுமா?
ஆமா, எப்படி அடிக்க முடியுமா? அதுக்கு மேல மிக உள்ள ஆழம் தெரியுமா?
விவரமாக பேசுறாரு விஷயம் புரியுமா?
விவரமாக பேசுறாரு விஜய முடியுமா?
விவரமாக பேசுறாரு விஷயம் புரியுமா? காரமான கடுகு இவர் தானே தெரியுமா? காரமான கடுகு இவர் தானே தெரியுமா? பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும்.
வில்லெடுத்து அம்படுத்தா வேட்டக்காரரா, வில்லிருந்தா முடிக்கலையே ஜாதிக்காரரா. வில்லெடுத்து அம்படுத்தா வேட்டக்காரரா, வில்லிருந்தா முடிக்கலையே ஜாதிக்காரரா. பொய் வழக்கு பேசிக்கிட்டு போதிக்கிறாரா,
தெய்வனுக்கு பேசிக்கிட்டு போதிக்கிறதா
பொய் வழக்கு பேசிக்கிட்டு போதிக்கிறாரா, இல்லாதது இருப்பதாக சாதிக்கிறாரா.
இல்ல இருப்பதாக.
பார்த்தா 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 பிடிக்கணும், பிடிக்கலன்னா அடிக்கணும், முடிச்சா இதை செய்யணும், முடிக்கலன்னா செவனேன்னு மூடி படுக்கணும், முடிக்கலன்னா செவனேன்னு மூடி படுக்கணும். ஐயா வேடுவரே, இப்போ சொல்றேன், உங்க மான்குட்டி இந்த இடத்துல இல்ல. நீங்க வேற எங்கேயாவது தேடி பாத்தீங்கன்னா கண்டிப்பான முறையில உங்களுடைய மான்குட்டி கிடைக்கும்னு நான் சொல்றேன்.
கிரேதா யுகத்துல ஹரிச்சந்திர புராணம் நடந்துச்சுன்னு நம்ம கேள்விப்பட்டோம். அதானே? அதே அடுத்தது திரேதா யுகத்துல ராமாயணம் நடந்ததாக நம்ம படிச்சோம். நம்ம மானுதான், நம்ம மானு நீயும் கூட்டணி சேர்ற என்னோட மானு. ஆனா அப்படி சொல்லுங்கண்ணே. சரி, அது பரவாயில்ல. அடுத்ததாக துவாபர யுகத்துல மகாபாரதம்னு பாரதம் நடந்துச்சு, பாரத போர். இந்த மூணு விஷயத்தையும் பாருங்களேன். முதல் யுகத்திலே கிராத கிரேதா யுகத்திலே நடந்தது ஹரிச்சந்திர புராணம் படிச்சோம்ல, அந்த படிச்சதுல பாருங்களேன், தன் கணவன் அடுத்தவருக்கு கொண்டு போய் அடுத்த மனுஷன்ட்ட தன்னையே கொண்டு போய் யாரு மனைவிய அடகு வச்சான், இருமா அப்படின்னு. அப்ப அவர் மனசு வரல, ஆஹ் அந்த மாதிரி செயலை நான் செய்ய மாட்டேன். ஆனா அந்த மாதிரி சொல்லிச்சு, இல்லைங்க உங்களிடம் துக சுகத்தை மட்டும் நான் பங்கு போட்டுக்க வரல, உங்களுடைய வாழ்க்கையில நான் துக்கத்தையும் பங்கு போட்டுக்கணும் இல்லையா? அதுபோல மனுஷன் வாழ்க்கையில இரண்டரை கலந்ததுதான் வாழ்க்கை. இரவுன்னா பகல், நல்லதுன்னா கெட்டது, துன்பம்னா இன்பம், இதான வாழ்க்கை. அப்ப உங்களுக்கு அந்த துன்பம் வந்தா துன்பத்திலே பாதி எனக்கு அப்படின்னு நான் மனப்பூர்வமா இருக்கிறேன். நீங்க என்னை அளவு வச்சுட்டு போலாம், நீங்க போய் உங்களுடைய சொல் வாக்கை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி இந்த உலகத்திலே ஹரிச்சந்திர மகா சக்கரவர்த்தி பொய் சொல்லா மெய்யன் அப்படிங்கிற பேரை வாங்க வச்சு. நல்லா கேட்குங்க, ஏன் இதை சொல்ல வர்றேங்கிறத கடைசியில சொல்றேன். சரி, அடுத்த யுகம் சீதாதேவி கேட்டுச்சு மான.
ம்
இந்த அம்மா மான கேட்கிற வரையும் பிரச்சனை இல்லைங்க. பிரச்சனை இருந்துச்சா?
இல்ல.
அம்மா வந்து சித்தியார் வந்து தகப்பன் சொல்லையும் என்ன கேட்காமல் எவ்வளவு சொல்லி பார்த்தாலும் கேட்கல. தகப்பனையும் பார்க்க விடாம நீ காராளனு என் மையன் நாடாளனு விரட்டினா அது சூழ்ச்சி, அது வேற விஷயம். அது சூழ்ச்சியா அதுல கதனுடைய ஓட்டமாங்கிறது ரெண்டாவது பிரச்சனை. சரி, அது வேணாம். அதுவரை பிரச்சனை இல்லாத காட்டுக்கு வந்தாச்சு, எங்க குடும்பம் நடந்துகிட்டு இருக்குது, அதுவரை பிரச்சனை இல்லை. இந்த அம்மா மானை கேட்டுட்டு அவனுக்கு சம்மந்தம் இல்லாம கோட்டையை தாண்டி வந்துச்சு. அங்க கதை இன்னொரு பெண்ணால ஆரம்பிச்சிச்சு. யாரு? அவள் தான் சூர்பனக. சூர்பனால ஆரம்பிச்சு பிரச்சனை அதிகமாச்சு. சரி, இந்த கதை அதோட முடிஞ்சிச்சு. அது மரியாதை கொடுத்து வந்துச்சு அந்த அம்மா. எங்க சீதாதேவி என்ன, என் புருஷன் இல்லாத எனக்கு தேவையில்லை, என் புருஷன் இருக்கும் இடமே சொர்க்கமான அயோத்தி இருந்துச்சு.
ஆமா, ராமன் இருக்கும் இடமே சீதைக்கு அயோத்தி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க.
அயோத்தி. அப்ப எங்க போனாலும் அவருக்குள்ள துன்பம் நமக்கு, அவருக்குள்ள இன்பம் நமக்கு வந்துருச்சு. துவாபர யுகம் நடந்துச்சு, அவ்வளவுதான்.
மகாபாரதம்.
ஆரம்பம் அங்கேயும் ஆயிடுச்சுன்னு பிரச்சனை. களி பிறக்க ஆரம்பிச்சுட்டான். களியினுடைய ஒட்டு அப்படி வந்துருச்சு பக்கத்துல. சொல்லுவோம்ல ஒரு வார்த்தை, ஆமாடா இந்த பிரச்சனை நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு, இந்த விஷயமெல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, வந்தான் ஒருத்தன் அதுல இருந்து ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது சொல்லுவோம். அதை போல கேட்டாலும் ஒரு வார்த்தையை திரௌபத சபையில் என்ன, தன்னை தோற்று என்னை தோற்றானா, என்னை தோற்று தன்னை தோற்றான். இதுவரை எந்த பொண்ணும் கேட்கலங்க. கிரேதாவத்துல ஒரு பொண்ணு கேட்டான் இருக்கா?
ம்.
இல்ல.